அண்ணாமலை சபதம் அதிர்ச்சியில் உறைந்த திருமாவளவன். அரசியல் களத்தில் நிறைய பேர் சபதம் ஏற்றிருக்கின்றார்கள். ஆனால் அண்ணாமலை சபதம் ஏற்று இருக்கிற மாதிரி வேற யாரும் சபதம் ஏற்றார்களா என்றால் இல்லை. அதனால தான் 35 ஆண்டு காலமாக அரசியல் களத்தில் இருந்து பார்த்த நம் அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் அண்ணாமலை அவருடைய சபதத்தை கேட்ட உடனே அதிர்ச்சி அடைந்திருக்கின்றார். நம்முடைய அண்ணா தொல் திருமாவளவன் அவர்களுடைய அதிர்ச்சிக்கு என்ன காரணமாக இருக்குன்னு கேட்டீங்கன்னா, காந்தி வழி போராட்டம் தான் அண்ணாமலை கையில் எடுத்திருக்கின்றார். தன்னைத்தானே வருத்தி கொள்ளுகின்ற போராட்டம். ஆனால் காந்திய காலத்தில் அது எடுபட்டது. ஆனால் இன்னைக்கு அரசியல் களத்தில் எடுபடுமா அப்படின்றது தான் அவருடைய எண்ணமாக இருக்கிறது. சரி, அண்ணாமலையுடைய சபதத்தை கேட்டு எந்த அளவுக்கு அதிர்ச்சி அடைந்திருக்கின்றார் நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் அப்படின்றத ஒரு நிமிஷம் பார்த்துட்டு வந்துருங்க.
ஏன் அவர் இப்படிப்பட்ட முடிவை எடுக்கிறார் என்பது வருத்தமளிக்கிறது. தன்னைத்தானே வருத்திக் கொள்ளும் அகிம்சா வழி போராட்டத்தை காந்தியடிகளைப் போல கையில் எடுக்கிறாரா என்று தெரியவில்லை. ஆனால் காந்தியடிகள் கூட இப்படிப்பட்ட போராட்டங்களை அறிவித்ததில்லை. உண்ணாநிலை அறப்போராட்டம் சரி, தன்னைத்தானே சவுக்கால் அடித்துக் கொள்வது, சாட்டையால் அடித்துக் கொள்வது அதிர்ச்சியாக இருக்கிறது.
திருமாவளவன் அவர்கள் இது மட்டும் பேசலைங்க, இன்னும் அண்ணாமலை மீது சில குற்றச்சாட்டுகளும் வச்சாரு. என்ன குற்றச்சாட்டு வச்சாருன்னு கேட்டீங்கன்னா, அண்ணாமலை அவர்கள் இந்த பாதிப்படைந்த பெண்ணினுடைய விஷயத்தை வைத்து நாங்கள் தான் தமிழகத்தில் பிரதான எதிர்க்கட்சி, அதிமுக கிடையாது, மக்களுக்கு பின்னாடி நாங்கள் நிற்கிறோம், பாதிப்படைந்தவர்கள் பின்னாடி நாங்கள் தான் நிற்கிறோம், நாங்கள் தான் அடுத்த முறை ஆட்சிக்கு வருவோம், திமுகவா பாஜகவா, இப்படி தான் அரசியல் களமானது இரு துருவமாக மாறி இருக்குது. இதை கட்டமைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அண்ணாமலை அவர்கள் தொடர்ச்சியாக இப்படி செய்கிறாரு அப்படின்னு குற்றச்சாட்டு வச்சார். பிறகு அண்ணாமலை அவருடைய சபதத்தை பற்றி பத்திரிகையாளர்கள் சொல்றாங்க. அப்படி சொன்ன பிறகு அவர் அதிர்ச்சி அடைகின்றார். அதிர்ச்சி அடைந்து ஒரு விஷயத்தை அண்ணாமலைக்கு அறிவுரையா சொல்றார். என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, அண்ணாமலைய போராட்டம் நகைச்சுவையாக மாறிவிடக்கூடாது அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்வார். உண்மையாகவே அண்ணாமலை அவர்களுடைய சபதம் நகைச்சுவையாக மாறுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிச்சயமாக மாற்றப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இப்போ காந்தி அவர்களுடைய தன்னைத்தானே சிதைத்துக் கொள்ளுகின்ற சத்தியாகிரக போராட்டத்தை அண்ணாமலை அவர்கள் அரசியல் களத்தில் எடுத்திருக்கின்றார். கொஞ்சம் காந்திய காலத்து பிரச்சனையை பாருங்களேன். அந்நியன் வெளியேற வேண்டும், அந்நியன் வெளியேற வேண்டும் என்றால் ஒட்டுமொத்த நாட்டு மக்களும் காந்திக்கு பின்னாடி நின்றாங்க. ஆனால் இன்னைக்கு அரசியல் களம், அரசியல் களத்தில் அடுத்தவனை எப்படி போட்டு தள்ளிவிட்டு நாம் முன்னேற வேண்டும் என்று துடிக்கின்ற காலம், மனசாட்சியை அடகு வைத்து விட்ட காலம். இப்படி மனசாட்சியை அடகு வைத்து விட்ட இந்த தருணத்தில் அண்ணாமலை அவர்கள் தன்னைத்தானே சிதைத்து கொள்ளுகின்ற, தன்னைத்தானே வருத்தி கொள்ளுகின்ற சத்தியாகிரக போராட்டத்தை கையில் எடுத்தால் எடுபடுமா?
இப்போ காந்தி கிட்ட இருந்தவங்க அத்தனை பேரும் தியாகிகள், ஆனால் அண்ணாமலை கிட்ட இருக்கிறவங்க அத்தனை பேரும் தியாகிகளா அப்படின்னு யோசிக்க வேண்டியதாக இருக்கிறது. ஏன்னா காந்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய நிர்வாகிகளுக்கு காலால் இடுவார் கட்டளையை, ஆனால் தலையாலும் கையாலும் செய்து முடிப்பார்கள் காந்திய நிர்வாகிகள். காந்தியுடைய போராட்டங்கள் அத்தனையும் வெகு மக்கள் போராட்டமாக மாறியது. அப்படி வெகு மக்களுடைய போராட்டமாக மாறினதுனால தான் உலகையே கட்டி ஆண்ட இங்கிலீஷ்காரன் இந்த நாட்டையே விட்டுட்டு ஓடி போயிட்டான். ஆனால் இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் தன்னைத்தானே வருத்தி கொள்ளுகின்ற காந்திய போராட்டத்தை முன்னெடுத்தாலும் இந்த போராட்டம் வெகு மக்கள் போராட்டமாக மாறுமா? அண்ணாமலையை இந்த பிரச்சனையிலிருந்து திமுக அரசாங்கமானது டைவர்ட் பண்ண முடியாது. அண்ணாமலை ஒரு பிரச்சனையை கையில் எடுத்தார்னா அந்த பிரச்சனை முடிகிற வரைக்கும் போராடுவார், அந்த பிரச்சனையை மக்களிடையே கொண்டு போக முயற்சி செய்வார். ஆனால் திமுக இந்த பிரச்சனையை மக்களிடையே இருந்து திசை திருப்புவதற்கு 1000 விஷயங்கள் செய்யுமே. அப்போ அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் தன்னந்தனியாக இந்த அரசியல் களத்தில் நின்றுடுவாரே. மக்கள் எல்லாம் வேறு பிரச்சனையை பற்றி பேசுவார்கள், ஆனால் அண்ணாமலை மட்டும் இதே பிரச்சனையில எப்போதும் சத்தியாகிரக போராட்டத்தை கையில் எடுத்தவர் மாதிரி பேசிக்கிட்டே இருப்பார். அப்போ மக்களுக்கும் அண்ணாமலைக்கும் தொடர்பில்லாத அளவுக்கு போயிடுமே. ஒரு போராட்டத்தை மக்கள் போராட்டமாக மாற்றுகின்ற பொழுதுதான் காந்தியே வெற்றி பெற்றார் என்றால் அண்ணாமலையால இப்போ இந்த பிரச்சனையை மக்கள் பிரச்சனையாக மாற்ற முடியுமா அப்படின்ற எண்ணம் இருக்கிறது. அண்ணாமலையை விட ஆவேசமாக அரசியல் களத்தில் இருந்தவங்க நிறைய பேர். அதுலேயும் நம்ம கேப்டன் அவர்களை சொல்லலாம். ஜெயலலிதா மற்றும் கலைஞர் இருக்கின்ற போதே அரசியல் களத்துக்கு வந்தாங்க. அசைக்க முடியாத சக்தியாக, கொள்கை குன்றாக கலைஞர் இருந்தார். கரிஷ்மேட்டிக் லீடர் என்றாலே ஜெயலலிதா தான், அவங்களை தாண்டி வேற யாரும் கிடையாது. இந்த ரெண்டு பேருக்கு இடையில விஜயகாந்த் அவர்கள் அரசியல் களத்துக்கு வந்தார், ஆவேசமாக களமாடினார். ஆனால் ஆளுங்கட்சி என்று அதிமுக வருகின்ற போதும் திமுக இருக்கின்ற போதும் அந்த விஜயகாந்த ஊடகத்தை வைத்தே சிதைத்தார்கள். மனநோக அவரை பற்றி பேசி தீர்த்தார்கள். கடைசியில மனநோயாளியாக ஆக்குனாங்க. பிறகு முழு நோயாளியாகி இப்போ மரணித்தும் விட்டார். அதனால இன்னைக்கு திமுகவுக்கு ஊடகமானது ஒத்து ஊதுகின்றது. உன்னதமான போராட்டமாக இருந்தா கூட ஒட்டுமொத்தமாக அதை நகைச்சுவையாக மாற்றி விடுவார்கள். அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் சொல்வதும் அதான். அண்ணாமலையுடைய சபதம் நன்றாகத்தான் இருக்குது, அது நகைச்சுவையாக மாறிவிடக்கூடாது அப்படின்னு சொல்றார். ஏன்னா ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலையை வச்சு செய்வதற்கு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கே திமுக கூட்டணி கட்சிகள் பலவற்றிலும் வந்து இந்த டிவியில பேட்டி அளித்து அண்ணாமலையுடைய சபதமேற்ற விஷயத்தை அசிங்க அசிங்கமா பேசிட்டு இருக்கிறாங்க. அதனால இன்னைக்கு அரசியல் களத்துல தியாகிகள் கிடையாது, காந்தி காலத்துல இருந்தவங்க மாதிரி. இன்னைக்கு அத்தனை பேருமே வந்து துரோகிகளா இருக்கிறாங்க. இந்த துரோகிகளை வீழ்த்தி அண்ணாமலை ஏற்றிருக்கின்ற சபதம் வெகு மக்களுடைய சபதமாக மாற்றி அரசியல் களத்துல ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த முடியுமா?
சபதம் சபதம்னு சொல்றிய, என்ன சபதம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. நம்மளும் வீடியோ தந்திருக்கிறோம். எல்லா தொலைக்காட்சியும் அண்ணாமலை ஏற்றிருக்கக்கூடிய சபதத்தை மட்டும்தான் பேசிட்டு இருக்காங்க. அதனால நீங்க ஒருவேளை அந்த சபதத்தை பற்றி தெரிந்திருப்பீங்க என்பதனால தான் ஆரம்பத்தில் நான் சொல்லலை. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் நாளை காலை 10 மணிக்கு தன்னைத்தானே சாட்டையால் அடித்து கொள்ள போகின்றார் 6 முறை. இரண்டாவது 48 நாள் விரதம் இருக்க போகின்றார். ஒவ்வொரு நாளும் முருகனிடத்துல போயிட்டு முறையிட போகின்றார். நல்ல காலம் அண்ணாமலை அவர்கள். நான் போய் ராமனிடத்துல முறையிட போறேன், நான் போய் லட்சுமி இடத்துல முறையிட போறேன், நான் போய் பெருமாள் இடத்துல முறையிட போறேன் அப்படின்னு ஒரு வேலை சொல்லிட்டு இருந்தார்னு வச்சுங்களேன், சோலி முடிஞ்சது. ஆரிய கடவுள் பத்தியா, அண்ணாமலை எப்போதும் ஆரிய அடிமைதான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் தமிழ் கடவுளான முருகனிடத்திலேயே போய் நான் முறையிடுறேன். முருகனிடத்துல ஏன் முறையிடுறாரு? என் முன்னோர் இந்த உலகத்தை இந்த அளவுக்கு தான் மாற்றி வைக்கணும் என்பதற்காக இவங்கெல்லாம் பிறக்க வச்சிருக்கிறியா? இல்லை இந்த தமிழ் உலகம் இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீ அன்றைக்கு கற்பனை பண்ணியா முருகா? ஆனா இன்னைக்கு நாங்க படுற பாடு தெரியலையா ஐயா? என் முன்னோரு இந்த மாதிரி அக்கிரமங்கள்லாம் நடக்கலாமா அப்படின்னு வந்து முருகனிடத்துல முறையிட போறாரு. கடைசியில திமுக ஆட்சியை அகற்றுகின்ற வரைக்கும் காலில் செருப்பே போட போறதில்லை அப்படின்னு உறுதி ஏற்றிருக்கின்றார். இதுக்கு திமுக இருக்கக்கூடிய கான்ஸ்டன்ட் ரவீந்திரன் அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, யாராவது வாஸ்துபடி உங்களுடைய ராசிப்படி செருப்பு போடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, அதனால அவர் செருப்பு போடாமல் விட்டுட்டு இருப்பாரு அப்படின்னும், இரண்டாவது வாழ்நாள் முழுவதும் இனி செருப்பே போட போறதில்ல அண்ணாமலை, ஏன்னா திமுகவை அவரால் தோக்கடிக்கவே முடியாது, அதனால செருப்பு இனி போடவே மாட்டார் அப்படின்னு சொல்லிவிட்டு நக்கலா கிண்டல் பண்ணி சிரிச்சிட்டு போயிட்டார். ஆனால் ஒரு மனிதன், ஒரு பெண் பாதிப்படைந்திருக்கின்றார். அந்த பாதிப்பினுடைய தீவிரம் பற்றி தெரியாம முத்தரசனா இருந்தாலும் சரி, கான்ஸ்டன்ட் ரவீந்திரனா இருந்தாலும் சரி, திமுக கூட்டணி கட்சிகளா இருந்தாலும் சரி, கிண்டலும் கேலியும் பண்ணி சிரிச்சிட்டு போறாங்கன்னா இந்த அரசியல் களத்துல எப்படி அண்ணாமலை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா வெற்றி பெற போறாருன்னு தெரியல. தன்னைத்தானே வருத்தி கொள்ளுகின்ற போராட்டமானது தோல்வியில தான் முடிஞ்சிருக்கிறது. ஏன்னா உங்க எல்லாருக்குமே தெரியும், தமிழ்நாடு தனியா வேண்டும் அப்படின்றதுக்காக சங்கரலிங்கனார் வந்து போராட்டம் நடத்தினார். உண்ணாவிரதம் இருந்தார். கடைசி வரைக்கும் அவரை சாவடிச்சிட்டாங்க. என்னையா ஒரு மனுஷன் தனித்தமிழ்நாடு கேட்குறான்னு அவனுடைய கோரிக்கை என்னதான்? சரிங்க, நம்முடைய கோரிக்கையை டெல்லி கிட்ட சொல்லுவோம், அவங்க என்ன முடிவெடுக்கிறாங்கன்னு பார்க்கலாம், பொறுமையா இருங்க என்று உத்தரவாதம் அளித்து எல்லா மாநிலங்களும் வந்து மொழி வாரியாக பிரிக்கப்பட வேண்டும் என்று கேட்கின்ற போது கடைசியில் அந்த ஆளை சாவடிச்சிட்டாங்க. அதனால தன்னைத்தானே வருத்தி கொள்ளுகின்ற போராட்டம் அரசியல் களத்தில் எடுபட்டதே கிடையாது. கலைஞர் கூட வந்து மெரினாவில் போராட்டம், உண்ணாவிரத போராட்டம் இருந்தார். 80 வயதை கடந்த பிறகும் போராட்டம் நடத்தினார்.
ஆனால் அந்த போராட்டமானது வெற்றி பெற்றதா என்று கேட்டிங்கன்னா வெற்றி பெறலை. கலைஞர் உண்ணாவிரதம் இருக்கவும் இலங்கையில் 1.5 லட்சம் தமிழர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொன்று குவிக்கப்பட்டார்கள். அதனால் தன்னைத்தானே வருத்திக் கொள்ளுகின்ற போராட்டம் என்பது வெற்றி பெறவே இல்லை. ஆனால் அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் தன்னைத்தானே வருத்தி கொள்ளுகின்ற இந்த காந்தி வழி போராட்டமானது எப்படி தமிழ்நாட்டு மக்களிடையே வந்து ஒரு எழுச்சியை ஏற்படுத்த போது, திமுக வேண்டாம் என்ற முடிவை எப்படி எடுக்க போறாங்க? இந்த ஒரு பிரச்சனைக்காக அண்ணாமலை அவர்கள் சபதம் ஏற்றிருக்கின்ற போது, வேற பிரச்சனைகள் வருகின்ற போது வேற மாதிரியான சபதம் ஏற்பாரா? இந்த ஒரு பிரச்சனைக்காகவே திமுகவை தூக்கி எறிய வேண்டும் என்று மக்கள் முடிவுக்கு வந்துருவாங்களா? ஆளுங்கட்சியானது அதிகாரம் கையில் வச்சிருக்குது, மக்களை மடைமாற்றுவதற்கு என்ன வேணுமானாலும் செய்யுமே. அண்ணாமலை மடைமாறாமல் இருக்கலாம், ஆனால் மக்கள் மடைமாறி விடுவார்களே. அப்போ மக்களுக்கும் அண்ணாமலைக்கும் இடைவெளி ஏற்பட்டு விடுமே, எப்படி மக்களை ஒரு புள்ளியில திரட்ட போகின்றார் என்பது பற்றி கேள்விக்குறியாக இருக்கிறது. ஒரு விஷயத்தை சொல்லி நான் முடிச்சிடுறேங்க. ஒரு பெண் ஒரு காம கொடூரனால் வந்து பார்த்தீங்கன்னா கொடூரமாக தாக்கப்பட்டாள். அந்த பாலியல் அத்துமீறலுக்கு பிறகு அந்த பெண் எங்கே இருக்கின்றாள்? அவள் என்ன ஆனாள்? அவள் தாய் தந்தையருடன் இருக்கின்றாரா? இல்லை உடல்நலம் எப்படி இருக்கிறது? அவளுக்கு என்ன ஆச்சு? காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள பாதுகாப்புடன் வச்சிருக்காங்களா? இந்த வழக்கை பற்றி அந்த பெண் என்ன சொன்னா? அந்த பெண் சொன்ன வாக்குமூலம் படி எஃப்ஐஆர் வந்திருக்கிறது, ஓகே தான். ஆனால் எஃப்ஐஆருக்கு பிறகு அந்த பெண் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழக்கை பற்றி சொன்ன விஷயங்கள் என்ன? ஏன்னா இன்னைக்கு எஃப்ஐஆர் வெளியான பிறகு அந்த பெண்ணுடைய மனநிலை எப்படி இருக்கிறது? அண்ணாமலையே சொல்லுவார், எஃப்ஐஆரா நீங்கள் எழுதியிருக்கீங்க, குப்பை மாதிரி இருக்கிறது, கோர்ட்டுக்கு போனால் நிற்காது. அந்த பெண் காதலுடன் உட்கார்ந்திருக்கின்ற போது முத்தம் கொடுத்தார் என்றெல்லாம் அந்த பெண் தான் தப்பு பண்ணார் என்ற ரேஞ்சுக்கு எஃப்ஐஆர் எழுதியிருக்கிறாங்க. ஸோ இந்த விஷயங்கள்லாம் கேட்ட பிறகு அந்த பெண்ணுடைய மனநிலை எப்படி இருக்குது? அவளுக்கு பாதுகாப்பாக யார் இருக்கின்றார்கள்? அந்த பெண்ணுக்கு என்ன உத்தரவாதம் இந்த திமுக அரசாங்கம் கொடுத்திருக்கிறது? அந்த பெண்ணை பற்றியான ஏதாவது ஒரு தகவல் நமக்கு கிடைச்சதா? நீங்க சொல்லுங்க. இல்லவே இல்லையே. ஸோ பெண் மனநிலை என்ன என்பதை தெரிந்து கொண்டால்தான் ஒட்டுமொத்த தமிழக மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணுக்காக களத்தில் இறங்குவாங்க. ஆனால் அந்த பெண்ணை பற்றியே மறைத்துவிட்டு குற்றவாளியை பற்றியே பேசுவதனாலும், குற்றவாளி திமுக காரன்தான் என்று அடையாளப்படுத்துவதனாலும் அந்த பெண்ணுக்கு ஏற்பட்ட பயங்கரங்களும் அந்த பெண்ணுடைய வலிமையும் மக்களுக்கு தெரியாம போயிடுது. அந்த பெண்ணுடைய வலி தெரிந்தால்தான், வேதனை தெரிந்தால்தான் மக்களிடையே இரக்கம் ஏற்படும், மக்களிடையே கருணை ஏற்படும், திமுக அரசாங்கத்துடைய கொடூர எண்ணங்கள் வெளிப்படும். அந்த திமுக அரசாங்கமானது அண்ணா யூனிவர்சிட்டியில் சிசிடிவி கேமரா வைக்காம, போதிய பாதுகாப்பு செய்யாம மாணவர்களை எப்படி வஞ்சித்திருக்குது என்ற விஷயமானது தெரியும். நிர்பயா நிதியெல்லாம் கொடுத்தேன், ஏன் சிசிடிவி கேமரா போடல அப்படின்னு கேட்கின்ற அண்ணாமுடைய நியாயமான கருத்தானது மக்களிடையே போய் சேரும். ஆனால் நம்ம மக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு 75 ஆண்டு காலமாக ஒரு விஷயத்துக்கு பழகப்பட்டிருக்கின்றார்கள்.
அந்த பழக்கத்திலிருந்து இந்த தமிழ்நாட்டு மக்களை எப்படி அண்ணாமலை அவர்கள் தன்னைத்தானே வருத்தி கொண்டு விடுவிக்க போறாருன்னு தெரியலையே. என்ன பழக்கம்னு கேட்குறீங்களா? காசு கொடுத்தா ஓட்டு, கோற்றும் கோழி பிரியாணியும் கொடுத்தீங்கன்னா கொடி பிடிச்சி கோஷம் போடுவேன், அவ்வளோதான ஐயா. எனக்கு கொள்கை தெரியாது, எனக்கு என்ன கொடுமைகள் இழைக்கப்பட்டது என்று தெரியாது, என் நிலம் எப்படி பறிக்கப்படுதுன்னு தெரியாது, என் சகோதரி எப்படி சிதைக்கப்பட்டாள் என்று தெரியாது. அதையெல்லாம் தாண்டி உனக்கே வேட்டு வைக்க உன் வீட்டு வரியை ஏற்றி, மின்சார கட்டணத்தை ஏற்றி, அதோட ஏழையிலேருந்து பாழையிலேருந்து வயதானவர்களிருந்து குழந்தை வரைக்கும் குடிக்கின்ற பாலை விலையை 3 முறை ஏற்றி, அத்தியாவசிய பொருள் எல்லாம் விலை விண்ணைக்கு தொட்டு இன்னைக்கு வாங்க முடியாத நிலையில் இருக்கின்ற எல்லா விஷயங்களும் நான் மறந்து போனோம் அப்படின்னா கடைசி நேர கவனிப்புகள், கோற்று, கோழி பிரியாணி, கையில் காசு, இந்த கலாச்சாரத்துக்கு பழக்கப்பட்டு போய்விட்ட மனிதர்களை எப்படி அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சத்தியாகிரக போராட்டத்தின் அடிப்படையில் மாற்றி அமைக்க போறாருன்னு தெரியலையே. மன உறுதி கொண்டவன் கேப்டன் விஜயகாந்த் என்று சொன்னாங்க. ஜெயலலிதாவையும் சரி சட்டமன்றத்திலே தூக்கி எறிந்தவர். கலைஞரை வந்து பார்த்தீங்கன்னா வீடு இடிக்கின்ற போதும் கல்யாண மண்டபமும் இடிக்கின்ற போதும் எதற்கும் அடிபணியாத இந்த கேப்டன் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் கல்லறையில் அடக்கம் செய்துவிட்டு அவருடைய சவத்துக்கே போய் இரங்கற்பா வாசித்துட்டு வந்த திமுகவை எப்படி அண்ணாமலை அவர்கள் தன்னைத்தானே வருத்தி கொண்டு இந்த அரசியல் களத்திலிருந்து அப்புறப்படுத்த போறார் என்று நமக்கு தெரியலைங்க. என்னை பொறுத்த வரைக்கும் திருமாவளவன் அவர்கள் சொன்ன மாதிரி ஒவ்வொரு அடியும் எச்சரிக்கையாக எடுத்து வைக்க வேண்டும். இந்த ஒரு பிரச்சனையுடன் வந்து அடுத்தடுத்த பிரச்சனைக்கும் அண்ணாமலை அவர்கள் அடுத்தடுத்த சபதத்தை ஏற்க வேண்டும். அண்ணாமலை என்றால் ஒரு பிரச்சனைகளை தீர்வு கிடைக்கின்ற வரைக்கும் போராடக்கூடிய மனிதர் அப்படின்ற ஒரு இமேஜ் இருக்கிறது. அந்த இமேஜை நிச்சயமாக நிறைவேற்றுகின்ற அளவுக்கு தொடர்ச்சியாக ஒரு பிரச்சனையில ஆழ வந்து பார்த்தீங்கன்னா கால் ஊன்ற வேண்டும். தொடர் போராட்டங்கள் முன்னெடுக்க வேண்டும். தொடர் போராட்டங்களுக்கு கூட இருக்கின்ற காரியதரிசிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒத்துழைக்கணும். இப்படி எல்லாருடைய ஒற்றுமையின் பேரில் தான் இந்த அண்ணாவுடைய போராட்டத்தை வெகுமக்கள் போராட்டமாக மாற்ற முடியும். இந்த வெகுமக்கள் போராட்டம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு திமுக ஆட்சியை அகற்றக்கூடியதாக இருக்கும். எல்லாம் ஆண்டவன் கையில் இருக்கிறது, அண்ணாமலை கையில் இருக்கிறது. என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. நன்றி.